அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தாழைக்கருள் தாதா. வள்ளல்களல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்வர தவிர்த்த அருட்சிவ மருந்தே. அதாவது 4448 நோய்கள் இந்த உடலை தாக்கும் என்று சித்தர் பெருமக்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட 4448 உடல் நோய்களும் மலம் ஐந்தும், அதாவது மலம் ஐந்துனா ஐந்து மலங்கள், ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, திரோதாயை என்று அந்த ஐந்து மலங்களும் மற்றும் அதை தவிர மற்றையான மரணம் என்ற உயிர்ப்பிணிகள் யாவற்றையும் அவற்றின் ஆரம்பத்திலேயே கிள்ளி எறியும் அருளாகிய சிவ அமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது சித்திக்கு மூலமாம் சிவமருந்து என உளம் தித்திக்கும் ஞான திருவருள் மருந்தே. அதாவது ஆடுரு சித்திகள் 64 கோடி என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அப்படி ஆடுரு சித்திகள் 64 7 கோடிக்கும் மூலவித்தாக விளங்கும் அருட்சிவ அமுதம் என்று எண்ணும் போதே உயிரில் இனிக்கும் ஞான திருவருள் குரு அமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது இறந்தவரெல்லாம் எழுந்திடப் புரியும் சிறந்த வல்லவமுரு திருவருள் மருந்தே. அதாவது இதுவரை இறந்தவர்கள் அனைவரையும் மீண்டும் உடலுடன் உயிர் பெற்று எழுப்பி உயிர்ப்பிக்கும் சர்வ வல்லமை பெற்ற இறையருள் மருந்தாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது மரணப் பெரும்பிணி வாரா வகைமிகு கரணப் பெருந்திரள் காட்டிய மருந்தே. அதாவது கரணம் தப்பினால்தான் மரணம். இந்த கரணம் அந்த சர்க்கஸ்ல எல்லாம் கரணம் வர்றாங்களா, அப்படி அந்த கரணம் தப்பிச்சுன்னு அது தப்பாக செஞ்சு வந்துட்டாங்கன்னா கீழே விழுந்து அடிபட்டு மரணமாயிருவாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் கரணம் தப்பினால்தான் மரணம். அக்கரணம் எனும் மனம், கரணம்னா இந்த இடத்துல மனம் சொல்கிறார் வள்ளல் பெருமான். அந்த கரணம் எனும் மனம் கலங்காமல் என்றும், மனம் வந்து என்னைக்கும் கலங்காமல் என்றும் ஸ்திரமாக இருக்க பறை ஒளியை, அதாவது சக்தியாகிய அந்த பறைங்கிற நாத ஒளியை மனம் எனும் பதியினில் விருத்து, மனம் என்ற பதியினிலே பதிய வைத்து ஜீவகாருண்யத்தாலும் அருளாலும் எல்லா மனங்களிலும் ஊடுருவி மரணப் பெரும்பிணி வாராமல் அவைகளுக்கு வாராமல் தடித்து மனதை அதி மன ஆற்றல் உள்ளதாக்கும் இறைமருந்தாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது நரை திரை மூப்பவை நன்னா வகைதரும் உரைதரு பெருஞ்சீர் உடைய நன்மருந்தே. அதாவது மயிர் வெளுத்து போகுதல், வெள்ளை முடியாகுதல், தோல் சுருக்கமடைதல், உடற்பழுதுகள் நீங்க வேகாக்கால் என்ற அமுத கலையாதி கலைகள் முதலியவைகளை அருளி செய்து வள்ளற்பெருமானுடைய தேகத்தை செழும் பொன் தேகமாக திகழச் செய்த துவய அமுதமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது என்றே எண்ணினும் இளமையோடு இருக்க நன்றே தருமொரு ஞானமா மருந்தே. அதாவது எக்காலத்தும் இளமை நீங்காதபடி மெய்ப்பொருளை அருளும் ஓர் அறிவு தெளிவான சித்துருவான மருந்தாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது மலப்பிணி தவிர்த்தருள் வளம் தருகின்றதோ நலத்தகை அது என நாட்டிய மருந்தே. அதாவது உடலில் நவ துவாரங்களில், நவ துளைகளில், நான் உடம்பில் வந்து 9 இடத்துல துவாரங்கள் இருக்கின்றது. அதாவது மூக்கில் 2 துவாரம், காதில் 2 துவாரம் 4, கண்களில் 2 6, அப்புறம் மலை ஜலவாய், அப்படி வந்து 9 இடங்கள், 9 இடங்கள் வந்து துவாரங்கள் இருக்குது இந்த உடம்புல. அப்படி அந்த உடலின் துளைகளில் ஒழுகும் மலப்பிணியுடன் உயிர்ப்பிணி எனப்படும் ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, துரோதாயை என்ற 5 மலங்களையும் நீக்கி உயிருக்கு அருள் பலம் அளிக்கின்ற வலிமை கொண்டது என ஞான சித்தர்கள் உரைத்த அமுத மருந்தாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது சிற்றவை நடுவே திருநடம் புரியும் அற்புத மருந்தெனும் ஆனந்த மருந்தே. அதாவது நம் உடலினுடைய உடம்பில் உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே சிரசின் மையத்தில் ஆன்மா என்ற ஞான சிற்றம்பலத்தில் நடுவிருந்து ஞான நடனம் புரிகின்ற அதிசய மருந்து என்னும் இறைநிலை பேரின்ப போகா புனலே அருட்பெருஞ்சோதியே.
அடுத்தது, இடையூறப்படாத இயற்கை விளக்கமாய் தடையொன்றுமில்லா தகவுடை அதுவாய். எதனாலும் எக்காலத்தும் இடையீடு ஏற்படாத வண்ணம் தன்னையே படைப்பாக, அதாவது அருட்பெருஞ்சோதியே தன்னையே படைப்பாக உண்மையில் அறிவியல் பூர்வமாக வெளிப்படுத்திக் கொள்ளுவதும் அதன் படைப்பை தடுக்கும் ஆற்றல் வேறொன்றுக்கு இல்லாததாகவும் விளங்கும் பேர் அறிவாற்றல் கொண்ட ஞான தங்கமாக விளங்குகின்ற பெருஞ்சோதியே. அடுத்தது, மாற்றிவை என்ன மதித்து அளப்பரிதாய் ஊற்றமும் வண்ணமும் ஒருங்குடை அதுவாய். அதாவது இதனுடைய தூய்மை எவ்வளவு என்று எதனாலும் மதிப்பிட்டு அளவிட முடியாத உறுதியும் அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு அழகும் ஒருங்கே கொண்டதாக விளங்கும் ஞான தங்கமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.